என்னதான் பாலிடிக்ஸ் பண்றீங்க, என்னதான் ஐடியா உங்களுக்கு? நேத்து இந்த பசங்க, இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவ்வளவு அழகழகா
அதாவது இவர் வந்து மிகப்பெரிய கூட்டம் விஜய் பின்னாடி இருக்குன்னு சவுக்கு சங்கருக்கு நல்லா தெரியுது. அதனால இவர் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸையும் தவெக தொண்டர்களையும் விமர்சிக்காம அவரை புகழ்ந்து பேசி விஜயை இறக்கி பேசினா நாங்க நம்பிடுவோம்னு நம்பிறாரு.
ஒரு லேப்டாப்பை சின்ன பசங்க அரசியலாக்குறாங்க.
அரசியல் ஆகுறாங்க. உங்க ஃபாலோவர்ஸ் தான் அவ்வளவு பேரும்.
இந்த லேப்டாப்பை வச்சு அரசியல் செய்ய தெரிஞ்ச எங்களுக்கு, விர்ச்சுவல் வாரியர்ஸான எங்களுக்கு, நீங்க ஏடிஎம்காக அரசியல் பேசுறீங்கன்றது தெரியாதா எங்களுக்கு?
ஒரு சினிமாவை பார்த்தா அஞ்சுது பாஜக சொல்லலாம்ல.
savukku shankar நினைக்கிற அரசியலை பேசுறதுக்காக விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரல. விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியலை பேசுறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறார்.
அவர் என்ன பேசணும் அவர் தான் முடிவு பண்ணணும்.
ஸோ முடிவு பண்ணணும். என்ன மாலதி மேடம், எங்களை என்ன அவ்வளோ ஊக்கன்னு நினைச்சிட்டீங்களா என்ன? நாங்கள் என்ன அவ்வளோ தற்குறியா? உங்களோட அரசியல் புரியாத?
அதனால பராசக்தி ஒரு வாரம் ஓடட்டும் அல்லது 4-5 நாள் ஓட, அதுக்கப்புறம் நம்ம படத்தை இறக்குவோம், நம்ம படத்துக்கு கூட்டத்தை சேர்த்துடலாம்.
ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு வந்து இவர் வீடியோ பேசினா, இவர் வீடியோ காட்டினா கூட அது குபீர்னு சிரிச்சிரும்.
ஆமா.
பராசக்தியை பார்த்து ஜனநாயகன் பயப்படுதுன்னே கூட வச்சுக்கோங்க. அப்புறம் இதற்கு பராசக்திக்கு ஃப்ரீ டிக்கெட்ஸ் கொடுக்குறீங்க.
1 இல்ல 3 டிக்கெட்டு.
3 டிக்கெட். ஜனநாயகனுக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஒரே ஒரு டிக்கெட். நீங்க பேசுற நீங்க ஒரே ஒரு டிக்கெட் வாங்கி கொடுத்துருங்க, நான் ஒத்துக்கிறேன். பார்த்து பராசக்தியை பார்த்து ஜனநாயகன் பயந்துருச்சு, நான் ஒத்துக்கிறேன். ஒரு டிக்கெட் ஒத்துக்கிறேன்.
நீங்க பத்திரிகையாளர்னு கூட நான் ஒத்துக்கிறேன்.
விஜய் போட்டோ ஓட்டுற, ஸ்டிக்கர் ஓட்டுறது, அதை அழிக்கிறதெல்லாம் ட்ரெண்ட் பண்றாங்களா?
ஆமா.
இது வந்து அரசாங்கத்தை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு, அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு, கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு.
ஆமா, அவமதிக்கிறாங்க. ஆமா.
இந்த மாதிரி பண்றவங்க எல்லாம் கைது நடவடிக்கை எடுக்கணும்னு டிஎன் போலீஸை டேக் பண்றாங்க.
அது வாக்குறுதி தானே.
அதை எப்படி நீங்க கைது பண்ணுவீங்க? அது என் லேப்டாப்பு, என் வரியில வந்த லேப்டாப்பை கவர்மெண்ட் எனக்கு பண்ணிருக்கு, நான் ஏதோ பண்ணிட்டு போறேன் என் லேப்டாப், அது எப்படி நீ டிஎன் கவர்மெண்ட் டேக் பண்ணுவ? பீஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
பீச் நேயர்களுக்கு வணக்கம்.
ஒரு அரசியல் விமர்சகரோட பேச்சை கேட்டு அரசியல் அறிவு தானே வரணும். எனக்கு குபீர்னு சிரிப்பு வந்துருச்சு.
ஆமா.
அது என்ன வீடியோ நீங்க முதல்ல போய் பார்த்துட்டு வந்துருங்க.
இப்ப விஜய் தரப்பு என்ன நினைக்குது? பராசக்திக்கு கூடுதல் திரையரங்கு கிடைச்சிருக்கு, படமும் கொஞ்சம் நல்லா இருக்கு, நம்ம படம் ஓடலைன்னா சிக்கல். அதனால பராசக்தி ஒரு வாரம் ஓடட்டும் அல்லது 4-5 நாள் ஓட, அதுக்கப்புறம் நம்ம படத்தை இறக்குவோம், நம்ம படத்துக்கு கூட்டத்தை சேர்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இத்துடன் விளையாட்டு செய்திகள் நிறைவடைந்தது.
இத்துடன் விளையாட்டு செய்திகள் நிறைவடைந்தது.
பராசக்தி படத்தை பார்த்து பயந்து ஜனநாயகன் படம் நான் ஒரு வாரம் தள்ளி வச்சுட்டாங்களாம். யாரு? பராசக்தி படத்தை பார்த்து பயந்து, சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய பராசக்தி படத்தை பார்த்து பயந்து ஜனநாயகன் படம் ஒத்தி வச்சுட்டாங்களாம்.
இதுக்கு கேட்கும் போது சிரிப்பா இருக்கு.
சிரிப்பா இருக்குல்ல? ஏதோ 100 பேர் 200 பேரோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு இங்க. அங்க ஜனநாயகனுக்கு அங்க ஒரு வேர்ல்டு
அதுவும் யார் யாரெல்லாம் வந்தாங்க பராசக்தி ஆடி லஞ்சுக்கு? சூப்பர் ஸ்டார்ல இருந்து உலகநாயகன்ல இருந்து எல்லாருமே வந்தாங்க.
எல்லாருமே வந்தாங்க, ரசிகர்கள் யாரும் வரல, கூட்டம் மட்டும் வரல.
ஆனா ரசிகர் கூட்டம் மட்டும் வரல.
ஆனா அங்க மலேசியாவில் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டே கிரியேட் பண்ணி வச்சுட்டாரு அந்த மனுஷன்.
ஆமா
அதாவது அவரு இந்த பராசக்தியை பார்த்து ஜனநாயகன் பயந்துச்சுட்டு இவரு காமெடி பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமா, சிவகார்த்திகேயன் விஷயம் தெரிஞ்சாலே சிரிச்சிருவாரு, அந்த அளவுக்கு காமெடி.
யாரு இன்பன் உதயநிதிக்கு தெரிஞ்சா கூட குபீர்னு சிரிச்சிடாரு, என்ன இவரு நம்ம படத்தை அவரோட கம்பேர் பண்றாரு அப்படின்ட்டு இன்பன் உதயநிதியை விட்டுருங்க, சிவகார்த்திகேயன் அவர்களை விட்டுருங்க, ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு வந்து இவர் வீடியோ பேசினா, இவர் வீடியோ காட்டினா கூட அது குபீர்னு சிரிச்சிரும்.
ஆமா.
அந்த அளவு காமெடி பண்ணிட்டு இருக்காரு இந்த பத்திரிகையாளர். சரிப்பா, பராசக்தியை பார்த்து ஜனநாயகன் பயப்படுதுன்னே கூட வச்சுக்கோங்க, பராசக்தி
வச்சுக்க முடியாது, வேணா பேச்சுக்கு வச்சுக்கலாம்.
பேச்சுக்கு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இதற்கு பராசக்திக்கு ஃப்ரீ டிக்கெட்ஸ் கொடுக்குறீங்க, 3 டிக்கெட் யாரும் ஆள் வரலன்னு தானே கொடுக்குறீங்க.
1 இல்ல 3 டிக்கெட்டு.
இந்த படத்தை பார்த்து நாங்கள் எதுக்கு பயப்படுறோம்?
தஞ்சாவூரில் ஹெல்மெட் போட்டு இருசக்கர வாகனம் ஓட்டி வந்தவர்களுக்கு ஒருவருக்கு 3 டிக்கெட் வீதம் 50 பேருக்கு பராசக்தி படத்தின் டிக்கெட்டும் வழங்கப்பட்டன.
நாங்கள் பயந்து ஒரு வாரம் தள்ளி வச்சிட்டோன்ற பேச்சு இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஜீரணிக்க முடியல.
என்ன பண்றது, வேற வழியில வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஹெல்மெட்டுக்கு டிக்கெட்டை கொடுத்து அங்கே கூட்டத்தை கூட்டி படம் ஓடுற மாதிரி கணக்கு காட்டுற நீங்கள் தப்பு கிடையாது. படம் அவங்கவுங்க படம் அப்படி ஓடுறது, பிளாக் மணியா ஒயிட் மணியா ஆக்கிறதுக்காக அப்படி பண்ணுறது தப்பு கிடையாது.
ஆமா.
அது நீங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணிட்டு போயிடுங்க.
ஆனா இது புதுசா இருக்கு, ஹெல்மெட் போட்டா டிக்கெட் கொடு. அதாவது எதுக்கு படம்லாம் பார்த்து நேரம் வீணடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு முதல்வர் பேசியிருந்தாரு.
டிக்கெட்டு புதுசாக இருக்குல்ல? ஆமாம்,
ஆனா அப்போ வந்து டிக்கெட்லாம் வேற கொடுத்துட்டு இருக்காங்க படம் பாருங்கன்ட்டு.
நீங்கள் எங்கள் கூடலாம் போட்டிக்கு வரவே கூடாது. ஜனநாயகன் கூடலாம் போட்டிக்கு பராசக்தி வரவே கூடாது. நீ ஓரமாக வந்து சொப்பு ஜாமான் விளையாண்டுட்டு இரு. நாங்கள் அங்கே WWF விளையாட போகிறோம், ஓகேவா?
ஆமா
இது ரெண்டுத்துக்கான போட்டி அப்படிதான்.
ஆமா. ஃபர்ஸ்ட் ஒரு டிக்கெட் வாங்க முடியுமா உங்களால ஜனநாயகனுக்கு?
நாங்கள் என்ன கேட்குறோம், பராசக்தி பெரிய படம், ஜனநாயகன் பார்த்து பயந்துருச்சுன்னா நாங்கள் என்ன கேட்குறோம், பராசக்திக்கு ஃப்ரீ டிக்கெட்டு, ஹெல்மெட்டுக்கு ஃப்ரீ டிக்கெட்டு கொடுக்குறீங்க, ஓகே. ஜனநாயகனுக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஒரு டிக்கெட் வாங்கி கேட்டுருங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா. அது எவ்வளவு ஃபாலோ பண்ணணும் தெரியுமா, எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும் தெரியுமா?
ஆமாம்,
அந்த புக் my show ஆப்பே வந்து ஹேங் ஆயிடும், பக் ஆயிடும், அந்த அளவுக்கு ஆகும்.
ஹேங் ஆகிடும். ஆமாம், யாரா இவங்க அப்படின்ற மாதிரி ஆகிடும்.
பராசக்தி ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபுல்லா ஈ அடிச்சுக்கிட்டு இருக்குது. இவங்க ஒரு பக்கம் தீ பரவட்டுன்றானுங்க.
இதுல இவங்க வந்து பராசக்தியை பார்த்து பயந்து ஜனநாயகன் ஒரு வாரம் ஒத்தி அடிச்சுனாரு பேச்சு. நான் என்ன கேட்குறேன், பராசக்திக்கு ஹெல்மெட்டுக்கு ஃப்ரீ டிக்கெட் கொடுக்குறீங்களா, ஜனநாயகனுக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஒரே ஒரு டிக்கெட், நீங்க பேசுற நீங்க ஒரே ஒரு டிக்கெட் வாங்கி கொடுத்துருங்க, நான் ஒத்துக்கிறேன். பார்த்து பராசக்தியை பார்த்து ஜனநாயகன் பயந்துருச்சு, நான் ஒத்துக்கிறேன், ஒரு டிக்கெட் ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறோம்.
ஆமா. நீங்க பத்திரிகையாளர்னு கூட நான் ஒத்துக்கிறேன்.
விடா, நீங்க படத்தை பார்த்து கூட பயப்படல, நீங்க ட்ரெய்லருக்கு வர வியூஸை பார்த்தே பயந்துட்டீங்க. அதனால தான் காசை கொடுத்து பாட் வியூஸ், அதாவது போலி வியூஸை வந்து கிரியேட் பண்ணீங்க பராசக்திக்கு. அதுவே தெள்ள தெளிவாக எல்லா சேனல் A to இலேருந்து எல்லா சேனல்லையும் தெள்ள தெளிவாக இது ஃபேக் நியூஸு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு காட்டிட்டாங்க.
ஆமா ஆமா. அப்ப ட்ரைலர் வந்து ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு பண்ணாங்க. ஆனா ட்ரைலர் ட்ரெண்ட் ஆகல, இவங்க பண்ண ஃபேக் நியூஸ் தான் ட்ரெண்ட் ஆச்சு.
ஃபேக் நியூஸ் தான் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இவங்க வந்து பராசக்திக்கு ஃபேக் நியூஸ் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்கன்றதான் ட்ரெண்ட் ஆச்சு, ட்ரெய்லர் ட்ரெண்ட் ஆகல. இப்போ இவர் என்ன பண்றாரு, கஷ்டப்பட்டு திமுக விட்டு கொடுக்கக்கூடாது, ரெட் ஜெயிண்ட்டை விட்டு கொடுத்து மூச்சை முட்டி மூச்சை பிடிச்சி முட்டு கொடுக்குறாருல்ல.
ம். முட்டு கொடுக்குறாரு.
அங்க என்ன பண்றாரு தலைவர், பாஜகவை தான் அழுத்தம் கொடுக்குது பராசக்திக்குன்னு உடச்சிட்டு போயிட்டாரு.
என்னடா நீங்க இங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அவர் அங்க உண்மையை சொல்லிட்டு போயிட்டாரா அப்படின்ற மாதிரி தான் ஆயிருக்குது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறார். சிபிஐ, இடி, அமலாக்கத்துறை மாதிரி சென்சார் போர்டையும் தன்னுடைய கைவசம் வச்சுக்கிட்டு பாஜக அரசியல் பண்ணுதுன்னு அவர் ட்வீட்டு போடுறாரு. ஜனநாயகன் படத்துக்கு பாஜக அழுத்தம் கொடுக்குதுன்ட்டு அங்கே வந்து ஸ்டாலின் ட்வீட் போட்டு போயிட்டாரு. இவர் இன்னும் இங்கே உட்காந்து ஜட்ஜி இன்னைக்கு முட்டு கொடுத்துன்னு இருக்கிறார். அது வந்து நாடகம், நீங்கள் யாரும் நம்பாதீங்க, பாஜகவும் தவெகவும் நடத்துகிற நாடகம் இது, நம்பாதீங்க, இவங்க ஒத்தி வைக்கிற மாதிரி ஒத்தி வைப்பாங்களாம், அவங்க வந்து அழுத்தம் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்களாம், இது வந்து நாடகம், நம்பாதீங்கன்னு இவர் வந்து வாங்கின காசுக்கு பேசிட்டு இருக்காரு.
ஆமா
அதாவது தலைவர் வந்து போட்டு உடச்சிட்டு போயிட்டாரு உண்மையா, இவர் வாங்குற காசுக்கு உட்காந்து முட்டு கொடுத்துன்னு இருக்காரு,
ஆமா. அதாவது நான் ஆட்டோல இருந்து இறங்கி ரொம்ப நேரம் ஆகுதுடா, நீ எல்லா குத்தம் ஆட்டோல தான் குத்திட்டு இருக்க மாதிரி பண்ணிட்டு இருக்காரு இவரு.
பண்ணிட்டு இருக்காரு இவரு.
ஆமா
சரி, இது ஒரு காமெடி நியூஸ், இது ஒரு விளையாட்டு செய்திகள், இதை விட்டுருவோம். அடுத்து சீரியஸான செய்திக்கு வருவோம். எப்படி விஜய் படத்துக்கு அவங்க அங்க மத்தியில இருக்கவங்க ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்களோ, ஜனநாயகன் படத்துக்கு மத்தியில இருக்கவங்க எப்படி அழுத்தம் கொடுக்குறாங்களோ, தமிழ்நாட்டுல ஜனநாயகத்துக்கு இங்க திமுக அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கு, பயத்துல அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கு.
ஆமா, பயத்துல
அதாவது அரசு வந்து மடிக்கணினி வந்து காலேஜ் முடிச்சவங்களுக்கு இலவசமா கொடுத்தாங்க.
கொடுக்கறது நல்ல விஷயம்தான்.
அது வந்து நல்ல விஷயம்தான்.
ஆமா,
நாங்கள் லேப்டாப் தரோம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. 4 வருஷமா கொடுக்காம 5வது வருஷம் தான் கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன் இருக்கா இன்னும் 4 மாசத்துல.
ஏன்னா அதை முதல் வருஷத்துல வாங்கியிருப்பாங்க, அப்பயே கொடுத்திருந்தா அவங்க வந்து ஸ்கூல் தானே படிச்சுட்டு இருப்பாங்க.
ஆமா,
அதே அவங்க காலேஜ் முடிச்சுட்டு ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா கொடுத்துருக்கல.
இல்ல காலேஜ் முடிக்கிறவங்களுக்கு லேப்டாப் தரோன்ட்டு வாக்குறுதியில கொடுத்தாங்க.
ஆமா,
4 வருஷமா கொடுக்காம 5வது வருஷம் கொடுத்தாங்க.
நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
அதுவே ஒரு அநியாயம்.
ஆமா
அதுவே ஒரு அநியாயம். அதுல இந்த பக்கம் பின்னாடி பக்கம் கலைஞர் போட்டோ, ஸ்டாலின் அவர்கள் போட்டோ, முன்னாடி பக்கம் ஒரு கலைஞர் போட்டோ, மேலே வந்து தமிழ்நாடு சிம்பிள், எல்லா இடத்துலையும் அவங்களோட சைனு. அதனால மாணவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தின்னரை ஊற்றி பெட்ரோலை ஊற்றி அந்த லேப்டாப்ல இருக்கிறதெல்லாம் அழிக்கிறது, விஜயோட படத்தை ஸ்டிக்கர் அடிக்கிறது, விஜய் ஃபோட்டோ வந்து ஸ்டிக்கர் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேப்டாப்பை வச்சு வீடியோஸ்லாம் ட்ரெண்டிங், மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுது.
ஆமா. இல்ல கஷ்டப்பட்டு அதுல போட்டோ வைக்கலாம் ஐடியா பண்ணாங்க, ஆனா அது ஈஸியா அழிச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே.
ஈஸியாக அழிச்சிட்டு விஜய் ஃபோட்டோ ஓட்டுற ஸ்டிக்கர் ஓட்டுறது, அதை அழிக்கிறதெல்லாம் ட்ரெண்ட் பண்ணுறாங்களா.
ஆமா
உடனே இவங்க வந்து திமுகவோட கொத்தடிமைகள் ஜாம்பிஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, இது வந்து அரசாங்கத்தை வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்குது, அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது, கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் கைது நடவடிக்கை எடுக்கணும்னு டிஎன் போலீஸை டேக் பண்ணுறாங்க.
ஆமா, அவமதிக்கிறாங்க. ஆமா. ம்.
இது எவ்வளோ வந்து, இதெல்லாம் எவ்வளோ வந்து அயோக்கியத்தனத்தின் உச்சம்.
இது வந்து உச்சம், இதெல்லாம் அதிகாரத்தின் உச்சம்.
லேப்டாப்பை கொடுத்துட்டீங்க, அது அவங்களுக்கு உரிமையானது, அது அவங்க ஏதோ அந்த இப்படி மடிப்பா ஏதோ இஷ்டம், அதுக்கும் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
அது அவங்களுது. ஆமா ஆமா, நான் லேப்டாப் இப்படி மடிப்பேன், இல்லை இப்படி மடிப்பேன், அது எங்க இஷ்டம். ஆமா,
கேட்குறது கொடுத்துட்டா அவங்க பொறுப்பு. அந்த லேப்டாப்பை நீங்கள் யார் கொடுக்குறீங்க? ஸ்டாலின் அவர்கள் அவரோட சொந்த காசு வந்து கொடுக்குறாரா? இல்லை உதயநிதி அவர்கள் சம்பாரிச்ச ரெட்டை சம்பாரிச்ச காசு வந்து கொடுக்குறாரா? இல்லை கலைஞர் அவருடைய அப்பாவுடைய அப்பாவுடைய காசுல இருந்து கொடுக்குறாரா?
அது மக்கள் பணம்.
இப்போ நான் வாங்குற பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, செருப்பு, சானிட்டரி நாப்கின், சட்டை, பனியனு, ஜெட்டி எல்லாத்துக்கும் வரி கட்டுறேன் நான். 18% வரி கட்டுறேன், ஜிஎஸ்டி கட்டுறேன். எல்லா பொருளுக்கும் நான் போடுற சாப்பிட்ற சாம்பாரில் போடுற ஒரு ஒரு பொருளுக்கும் நான் ஜிஎஸ்டிக்கு வரி கட்டுறேன், சாப்பாட்டுக்கு வரி கட்டுறேன், சாம்பார் பொடிக்கு வரி கட்டுறேன், பருப்புக்கு வரி கட்டுறேன், எல்லாத்துக்கும் செருப்புலேருந்து பருப்பு வரைக்கும் எல்லாத்துக்குமே நான் வரி கட்டுறேன். அந்த வரியை நீங்கள் வாங்கிட்டு மக்களுக்கு இலவச பேருந்து, பொங்கலுக்கு 3000 ரூபாய், லேப்டாப்பு எல்லாமே மக்கள் பணத்தில் மக்கள் வரியை வாங்கிட்டு தான் கொடுக்குறீங்க.
இலவசம்னு சொல்றீங்க,
அந்த நீங்கள் கொடுக்குற லேப்டாப்பு யாருடைய சொந்த காசும் கிடையாது. அதாவது மக்கள் வரி கொடுக்கறத மக்களுக்கு திரும்பி செலுத்துறது தான் ஒரு அரசாங்கத்துடைய வேலையே அதுதான். அது அந்த வேலையை தான் நீங்கள் செய்றீங்க.
அது வாக்குறுதி தானே.
அதை எப்படி நீங்கள் கைது பண்ணுவீங்க? அது என் லேப்டாப்பு, என் வரியில வந்த லேப்டாப்பை கவர்மெண்ட் எனக்கு பண்ணியிருக்கு. நான் ஏதோ பண்ணிட்டு போறேன் என் லேப்டாப், அது எப்படி நீ டிஎன் கவர்மெண்ட் டேக் பண்ணுவேன்? எனக்கு கொடுத்ததுக்கப்புறம் அந்த என் லேப்டாப் நான் அது ஏதோ பண்ணிட்டு போறேன், அதுக்கு டிஎன் போலீஸை டேக் பண்ணி இதை கவர்மெண்ட்டாக இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னா எவ்வளோ திமிரு, இது எவ்வளோ ஆணவம், இது எவ்வளோ அகங்காரம், என்ன எனக்கு எப்படி ஒரு அரசியல் நடக்குதுன்னே தெரியாத ஒரு தற்குறித்தனமான பேச்சு இல்லை இது. அது அவனுக்கு சொந்தமான லேப்டாப் அவன் ஏதோ பண்ணிட்டு போறான். அந்த லேப்டாப்பை யாருடைய சொந்த காசுலேருந்து கொடுக்கல. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொந்த காசுலேருந்து கொடுக்கல, உதயநிதி சொந்த காசுலேருந்து கொடுக்கல, கலைஞர் சொந்த காசுலேருந்து கூட கொடுக்கல. அது மக்கள் வரி பணம், மக்களுக்கே திருப்பி ஒரு திட்டமா செய்யறாங்க.
ஆமா, இல்ல அது வந்து இவங்களும் ஒன்றும் கொடுக்கல, வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க.
அதுல அவ்வளோ பெருசு
நாங்க ஜெயிச்சோம், அந்த வாக்குறுதியில நீங்க நிறைவேற்றுறீங்க, அதுல ஒரு பேரை போட்டு தான் பண்றீங்க வேற.
வாக்குறுதியே கொடுக்குறீங்க, அதுவுமே வாக்குறுதியே கொடுக்குறீங்க, அதே வரி பணமாக தான் கொடுக்குறீங்க, வரி பணத்துல இருந்து தான் கொடுக்குறீங்க. அதுல பக்கம் பக்கம் போட்டோ போறதே தப்பு. அந்த போட்டோ வலிச்சா கேஸ் போடுவீன்றது எவ்வளோ வந்து ஆணவத்தோட உச்சம். நாளுக்கு நாள் இந்த கொத்தடிமைகளுடைய பேச்சு, அகங்காரம், திமிரு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. மக்களை மக்களாவே பார்க்கறது இல்லை.
அதான் அவங்களோட பயத்தை வந்து எப்படிலாம் காமிச்சிட்டு இருக்கிறாங்க, அதான் உண்மை.
ஆமா, நான் தான் இங்க, நான் தான் எல்லாருக்கும் மேல, நான் தான், எவனும் என்னை எதிர்த்து பேசக்கூடாது, எவனும் என்னை கேள்வி கேட்கக்கூடாது, எவனும் என்னை விமர்சிக்க கூடாது, எவனும் என்னை பார்த்து நிற்க கூடாது, என்னை பார்த்து நெஞ்சு நிமித்தக்கூடாதுன்ற மாதிரிலாம் இருக்குது இவங்க பண்றது. எதுவுமே இவங்களை சொல்லக்கூடாதுன்ற மாதிரி தான் இருக்குது. எதுவுமே யாருமே பேசக்கூடாது. கவர்மெண்ட்டை கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்குது, அரசாங்கத்தை இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது. என் உரிமை அது, என் லேப்டாப் எப்படி வச்சுக்கணும்.
இல்லை அந்த லேப்டாப்ல ஸ்டிக்கர் ஓட்டுறதுல என்ன அவமானம்னு தெரில.
ஆமா, ஜனநாயக உரிமைன்னு ஒன்று இருக்குதா? நாங்கள் மனுஷால் பேசலாமா? ஜனநாயக உரிமை முழுக்க முழுக்க பறி போயிடுச்சு இந்த ஆட்சியில். பேசுறதுக்கு பயமா இருக்கு, 4 வார்த்தை பேசுறதுக்கு பயமா இருக்குது. எப்போ வந்து போலீஸ் வந்து கதவு தட்டுன்னு தெரியல. ஏன்னா 4 வார்த்தை பேசினாலே அரசாங்கத்துக்கு எதிராக பேசிட்டான்பா, பிடிச்சி உள்ள போடுங்கப்பா. கருத்து சுதந்திரமும் இல்லை, ஊடக சுதந்திரமும் இல்லை, சுதந்திரமே இல்லை சுத்தமாக இந்த ஆட்சியில். ஒரு லேப்டாப்ல அவர் ஃபோட்டோவை அழிச்சிட்டு எனக்கு பிடிச்ச ஃபோட்டோ ஓட்டினா என் மேலே கைது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொத்தடிமைகள் டிஎன் கவர்மெண்ட்டை வந்து டேக் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ வந்து கொடுமை இது. கொடுமையோட உச்ச சார் இதெல்லாம். இதெல்லாம் தப்பு, ரொம்ப தப்பு.
இல்லை பேசாம இவங்க இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ லேப்டாப்ல ஃபோட்டோ கொடுக்குறாங்க, அப்புறம் நிறைய அவங்க எந்த பொருள் கொடுத்தாலும் அதில் ஃபோட்டோ கொடுக்குறாங்க, அதை ஈஸியாக அழிச்சிடறாங்க, மறைச்சிடுறாங்க.
ம் ம் ஆமாம், பொங்கலுக்கு
வேணா ஒன்று பண்ணுங்க, காசு கொடுக்குறீங்களே, இந்த பொங்கலுக்கு காசு கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும், அதில் வந்து இந்த காந்தி தாத்தா ஃபோட்டோ போட்டு உங்கள் ஃபோட்டோ போட்டுருங்களா, அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு அதை என்ன அழிக்க முடியாது, மறைக்க முடியாது.
அதுதான் ஒருத்தன் போட்டிருந்தான். இவங்க விட்டா என்ன சொல்லுவாங்க கொத்தடிமைகள்லாம், ஏன்டா பொங்கலுக்கு காசு தரீங்க, அதுல ஏன்டா காந்தி போட்டோ போட்டுறீங்க, ஸ்டாலின் போட்டோ போடுங்கன்றானுங்க போல. கொஞ்ச நாள்ல இன்னும் கொத்தடிமைகள்லாம் பண்ணிடுவாங்க.
அவங்க போட்டு கொடுத்துருவாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல பண்ணுவாங்க கண்டிப்பா.
பண்ணக்கூடிய ஆட்கள் தான் அவங்க.
ஏன்னா அதை மறைக்க முடியாதுல்ல.
ஏன் இப்படி பண்ணக்கூடிய ஆளுகள்னா, நான் இருக்கேன், நானே என்னை எதிர்த்து போராட்டம் நடத்த முடியுமா?
ஆமா, அப்படி நடத்தினாலும் அது பிரயோஜனமும் இல்லை. அது
பிரயோஜனமும் இல்லைல்ல. திருப்பூர் எம்எல்ஏ ஓகேவா, அங்க வந்து 3 மாசமா குப்பை இல்லைன்ட்டு அந்த அரசு 3 மாசமா குப்பை இல்லைன்ட்டு அவரே இறங்கி போராடுறாரு.
எம்எல்ஏ
ஒரு 4 பேரை கூட்டிட்டு.
அவரு இறங்கி போறாரு. 3 மாசம் என்ன பண்ணாருன்னு தெரியல.
தெரியல
சாலையில் அமர்ந்து திமுக எம்எல்ஏ போராட்டமானது நடத்தி வருகிறார்.
இப்ப அந்த குப்பையை அள்ள வேண்டியது யாருடைய கடமை?
அதாவது அவர் வந்து அதிகாரத்துல இருக்கிற, அவரு சொல்ற இடத்துல இருக்காரு.
சொல்ற இடத்துல இருக்காரு.
ஆமா, சொன்னா வேலை முடிஞ்சிருக்கும்.
அவர் வந்து மாநகராட்சியோ நகராட்சியோ கூப்பிட்டு என்னப்பா இங்க இன்னும் குப்பை இல்லை போய் அள்ளுங்கடான்னு ஒரு வார்த்தை சொன்னா ஓடி போய் அள்ளக்கூடிய ஆட்கள் தான் நகராட்சி மாநகராட்சி வேலை செய்யற நபர்கள், பயந்து நடக்கக்கூடிய அவர்கள்.
ஆமா,
அப்போ அந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தையே கையில வச்சுக்கிட்டு அந்த எம்எல்ஏ என்ன பண்றாரு, குப்பையை அள்ளன்னு போராட்டம் நடத்துறாரு. அதுவும் 3 மாசமா, ஒரு ஃபர்ஸ்ட் மாசம் விட்டார், செகண்ட் மாசம் விட்டார், மூணாவது மாசம் விட்டார், நாலாவது மாசம் வரைக்கும் போராடுறாரு. இதெல்லாம் இன்னும் என்ன பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கல, அந்த மாதிரி தான் இருக்குது.
என்னன்னே புரியல, ஒண்ணுமே என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆமா, அதாவது அவர் வந்து இது ஏடிஎம்கே ஆட்சி நினைச்சிட்டாரு நம்ம தெரியல, வந்து போராடிட்டு இருக்காரு.
இல்ல தூக்க ஏஞ்சிருப்பாரு, தூக்க கலக்கத்துல ஏடிஎம் காட்சின்னு நினைச்சிட்டு வந்து போராடுறாருன்னு நினைக்கிறேன்.
ஏங்க நீங்க தாங்க. ஆமா, என்ன ஐடியால பண்றாருன்னே தெரியல.
தலைவரே தலைவரே, நீங்க தான் அந்த தொகுதிக்கு எம்எல்ஏ, நீங்க தான் அந்த வேலையை செய்யணும், ஆட்களை வச்சு நீங்க தான் அந்த வேலையை செய்யணும், நீங்களே இப்படி இறங்கி போராடக்கூடாது தலைவரே.
இதை வேற இந்த திருப்பூர் எம்எல்ஏ வந்து போராடணும்னு பெருமையா ஒரு நியூஸ்ல போட்டுட்டு இருக்காங்க. கார்டு போட்டு பக்கத்துக்கு பக்கம் நியூஸ் பேப்பர் போறது, டிவி சேனல்ல போறேன்னு. அடுத்து வந்து நம்ம சவுக்கு சங்கருக்கு வருவோம்.
வணக்கம் வணக்கம் மாலதி, வணக்கம் மாலதி.
மாலதி மேடம்.
என்னதான் ஏன் பாலிடிக்ஸ் பண்றீங்க? என்னதான் ஐடியா உங்களுக்கு? உண்மையில கோவம் வருது தம்பி.
இவங்களை வச்சு மத்தவங்க பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒன்று ஒழுங்கா கேமுக்கு வந்தானா ஒழுங்கா விளையாடுங்க, இல்லைன்னா ஒதுங்கி போயிடுங்க, ஃபென்ஸுக்கு வெளில போயிடுங்க.
ஒரு லேப்டாப்பை சின்ன பசங்க அரசியலாக்குறாங்க.
அரசியல் ஆகுறாங்க உங்க ஃபாலோவர்ஸ் தான் அவ்வளோ பேரும்.
இவர் வீடியோல வந்து என்ன சொல்றாரு, கவர்மெண்ட் லேப்டாப்பை கொடுத்ததே மாணவர்கள் வந்து அரசியலாக்குறாங்க, இவர் ஜனநாயகன் படத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தடுத்து நிறுத்துது, இவர் வெளியே வந்து பிஜேபிக்கு எதிராக பேச வேண்டியதானே தைரியமா, ஏன் பயப்படுறாரு, இவருக்கு அரசியல் பண்ண தெரியல அப்படி இப்படின்னு ஆச்சா போச்சான்னு கத்துறாரு.
ஆமா, அதாவது எப்படி சொல்றாருன்னா வந்து,
விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு சின்ன விஷயத்த லேப்டாப் கொடுத்ததே அரசியலாக்குறாங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ், இவர் இவ்வளோ பெரிய படத்தை தடுத்து நிறுத்துறாங்க, இதை இவர் அரசியலாக்க மாட்டேங்கிறாருன்னு வச்சு விமர்சிக்கிறாரு savukku shankar அவர்கள்.
ஆமா
அதாவது இவர் வந்து மிகப்பெரிய கூட்டம் விஜய் பின்னாடி இருக்குன்னு சவுக்கு சங்கருக்கு நல்லா தெரியுது. அதனால இவர் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸையும் தவெக தொண்டர்களும் விமர்சிக்காம அவரை புகழ்ந்து பேசி விஜயை இறக்கி பேசினா நாங்க நம்பிடுவோம்னு நம்பிறாரு இவரு.
அப்படித்தான் ரொம்ப நாள் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த லேப்டாப்பை வச்சு அரசியல் செய்ய தெரிஞ்ச எங்களுக்கு, விர்ச்சுவல் வாரியர்ஸான எங்களுக்கு, நீங்க ஏடிஎம்காக அரசியல் பண்றீங்க அரசியல் பேசுறீங்கன்றது தெரியாதா எங்களுக்கு? இப்ப எங்களை புகழ்ந்து எங்க தலைவரை இழிவுபடுத்தி பேசுனீங்கன்னா, ச்சே நம்ம நல்லா வேலை செய்யறோம்ப்பா,
ஆமா, கூட்டம் நம்ம டார்கெட் வந்து கூட்டத்தை போட்டா போதும், தலைவன் தனியா போயிடுவான்னு நினைச்சிட்டாங்க போல் இருக்கு.
இப்போ நம்ம நல்லா வேலை செய்யறோம்ப்பா, தலைவர் பாருங்க எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரு, எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரு, நம்ம நம்பிடுவோம்னு நம்புறாரு. நீங்க வந்து தாவேக்கால இருக்க கூட்டத்தை ஏடிஎம் கிட்ட மாத்துறதுக்கு நீங்க காசு வாங்கி பேசுறீங்க, அது கூட தெரியாத நாங்க வந்து முட்டாள் கிடையாது.
ஆமா,
நேற்று இந்த பசங்க அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவ்வளவு அழகழகா கான்டெக்ஸ்டாக அந்த இருவர் படம்லாம் மறந்தே போச்சு எனக்கு. அதில் வர்ற சீனை நேற்று தான் எடுத்து பார்க்குறேன்.
தாவேக்காவையும் விர்ச்சுவல் வாரியர்ஸையும் புகழ்ந்து பேசி விஜயை வந்து இவர் வந்து தலைமை பண்பு இல்லை, இவர் வந்து பேச மாட்டேங்கிறாரு, ஆச்சா போச்சான்னு விஜயை பத்தி பேசினா அது சரி, விஜய்க்கு வந்து தலைமை பண்பு இல்லை, நம்ம அடுத்து யாரை வந்து தலைமை பண்பு கேட்கறது, ஏன் எடப்பாடி இருக்காரு வாங்க, அந்த கூட்டத்தை அப்படி கொண்டு போறதுக்காக இந்த பேச்சு பேசிட்டு இருக்கிறாரு இவர்.
தாழ்த்தி பேசுறாரு.
ஆனால் லேப்டாப் வச்சு அரசியல் பண்ண தெரிஞ்ச எங்களுக்கு உங்களுடைய அரசியல் எங்களுக்கு நல்லாவே புரியும்.
ஓம் படையா ஓம் பிரச்சனையா, இதை கூட யூஸ் பண்ணலன்னா நீ என்னதான் அரசியல் பண்றீங்க நீங்க? ஒரு சினிமாவை பார்த்து அஞ்சுது பாஜக சொல்லலாம்ல.
விஜய் அவர்கள் savukku shankar மனசுல இருக்க அரசியலை பேசுறதுக்காக, savukku shankar நினைக்கிற அரசியலை பேசுறதுக்காக விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரல. விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியலை பேசுறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறார்.
ஆமா, அவர் என்ன பேசணும் அவர் தான் முடிவு பண்ணணும்.
ஸோ முடிவு பண்ணணும். ஸோ எப்போ பேசணும், எப்போ பாஜகவை விமர்சிக்கணும், எப்போ திமுகவை விமர்சிக்கணும், எந்த இடத்துல விமர்சிக்கணும் திரு விஜய் அவர்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். உங்களை விட தெள்ள தெளிவாக தெரியும். நீங்கள் வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணுறது அவருக்கு பண்ண தெரியல, எனக்கு பைத்தியம் பிடிக்குது. ஆமாம், இப்போ பொதுவாக அரசியல்வாதிங்க இதெல்லாம் அரசியலாக்குவாங்கன்னு பொதுவாக அரசியல் விமர்சகர் எல்லாருமே கணிக்க முடியும். ஆனால் திரு விஜய் அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள் எதை அரசியலாக்குவார், எதை அரசியல் ஆக்க மாட்டாருன்றது கணிக்கவே முடியல.
ஆமா, கணிக்க முடியாத இடத்துல இருக்காரு அவரு.
ஓகேவா? இப்போ வந்து விஜய் அவர்கள் கரூர் விஷயத்திலையுமே அவர் ஒரு மௌனம் சாதிச்சு எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசினார். ஆனால் எப்போவுமே அவரை கைவிடாம விர்ச்சுவல் வாரியர்ஸும் சரி, தவெக தொண்டர்களும் சரி, விஜய் ரசிகர்களும் சரி அவர் கூட நின்னாங்க. விஜய் அண்ணாவுக்கு எப்போ பேசணும் எப்போ பேசக்கூடாதுன்னு தெளிவாக தெரியும். நீங்கள் வந்து அட்வைஸ் கொடுத்து அவருக்கு தலைமை பண்பு இல்லை, விர்ச்சுவல் வாரியர்ஸ் நல்லா செயல்படுறாங்க, விஜய் ரசிகர்கள் நல்லா செயல்படுறாங்க, விஜய் பார்த்தா அவர் வந்து பயப்படுறாரு, அஞ்சி நடுங்குறாரு இல்லை, அவர் பண்றது ஒரு புதுவிதமான அரசியல்.
ஆமா, தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு
அது பொறுமையா அவர் பண்றாரு. அவர் எடுத்தமா கௌத்தமா விமர்சிக்காம
ஆமா, இல்ல அவர் ஒருவேளை ஆக்ரோஷமா ஏதாவது பண்ணிட்டாருன்னா அவர் கீழே இருக்க இவ்வளவு பெரிய கோடிக்கணக்கான கூட்டங்களும் வந்து தப்பான வழியில போயிடுவாங்க.
போயிடுவாங்க. அதனால அவர் நின்று நிதானமா ஒரு தெளிவான அரசியலை பண்றாரு.
அதனால அவர் பொறுமை காக்குறாரு.
நாங்க தெளிவா தான் இருக்கிறோம். உனக்கு புரியலன்னா நீ உன்னோட அரசியலை பண்ணிட்டு வேடிக்கை பாரு, அவ்வளவுதான்.
நீ வேடிக்கை பாரு, எல்லாம் அவ்வளவுதான், வேடிக்கை பாரு.
அதை விட்டுட்டு அவங்க நல்லா பண்றாங்க, விர்ச்சுவல் வாரியர்ஸ் நல்லா பண்றாங்க, விஜய் பாருங்க பேச மாட்டேங்கிறாங்க, கொல்ல மாட்டேங்கிறாங்க. விஜய்க்காக நாங்க பேசுவோம், எங்களுக்காக அவர் பேசுவார். அவர் என்ன அரசியல் பண்ணாலும் அது கூட நாங்க நிற்போம், அவ்வளவுதான்.
அதாவது இவர் வந்து ரொம்ப நாளா மூளை செலவு பண்ணிட்டு இருக்காரு, எப்படியாவது தாவே கணவரெல்லாம் அப்படியே இழுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, நாங்க தெளிவா இருக்கிறோம். என்ன மாலதி மேடம், எங்களை என்ன அவ்வளோ ஊக்கன்னு நினைச்சிட்டீங்களா என்ன? நாங்கள் என்ன அவ்வளோ தற்குறியா, உங்களோட அரசியல் புரியாத? நாங்கள் தெளிவாக தான் இருக்கிறோம். சும்மா அப்படியே போட்டு ஆட்டையை கலைக்கலான்லாம் முயற்சிக்காதீங்க. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். உங்களுடைய வேலை என்ன? அதிமுகவுக்காக திமுகவை பேசுறது தானே. அதை தயவு செஞ்சு அதை தெளிவாக பண்ணுங்க. தவெக மீது வைக்கக்கூடிய விமர்சனத்துக்கு எதிர் விமர்சனத்தை வைக்க மறக்காம பீஸ் சேனலை subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.